3 கோடி வன்னியர்களையும் எல்லாருமே ஏமாத்திட்டு தான் இருக்கான். எம்பி எம்பி பையன் எம்பி, கவுன்சிலர் கவுன்சிலர் பையன் கவுன்சிலர். அப்பெல்லாம் நாங்க செவுத்துல போஸ்டர் ஒட்டுறதுக்கும் பேனர் வைக்கிறதுக்கும் கூட்டம் போட்டு அவங்க பின்னாடி வந்து நிக்கிறதுக்கும் வன்னியருக்குன்னு ஒரு மரியாதை வந்து ராமதாஸ் ஐயாலன்னு ஒத்துக்கிறேன் ஐயா. நான் என்ன கேட்கிறேன், அதுவும் முடிஞ்சு போச்சா? எவ்வளவு ஏழை மக்கள் படிக்க வைக்க முடியாம காசு இல்லாம கஷ்டப்படுறான். அந்த காலேஜ ட்ரஸ்டி பேர்ல தானே வந்தது. ரெண்டாவது யார் பேர்ல மாத்துனீங்க? ஆள வந்தார்ன்ற ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதன் வந்து ஏழைகளுக்காக சொத்து வச்சுட்டு போனார் ட்ரஸ்டி. அந்த ட்ரஸ்டியோட பணம்லாம் எங்க போகுது? வன்னியர்னா ராமதாஸ் தான் வன்னியர், anbumani தான் வன்னியர்லாம் கிடையாது.
Sisa Media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்களுக்காக நம்முடன் இணைகிறார் வன்னியகுல சத்திரிய மேம்பாட்டு சங்கத்தின் தலைவர் கருத்து காமராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ பாமகவில் பார்த்தீங்கன்னா மாடி வீடு, ஒரு காரு, அது வந்த அந்த நிலைமை ஏறவே நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். பார்த்தீங்களா?
இப்போ நான் வன்னியர், நான் மாடி வீடு கார் வாங்குறது அவர் தான் காரணமா?
அவர் சொன்னார், கிளைம் பண்ணார். நீங்கள் பார்க்கலையா?
அப்படியா? ஏன் அவர் காலேஜ் நடத்துறாரு அல்லது காசு எனக்கு கொடுத்தாரா, இல்லை கார் வாங்கி கொடுத்தாரா? சார் சும்மா வெறுப்பேற்றாதீங்க சார், ரொம்ப வேதனையாக இருக்குது சார். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாட்டில் மொத்தம் வன்னியர்கள் மட்டுமே 3 கோடிக்கு மேலே இருக்காங்க. 3 கோடி வன்னியர்களையும் எல்லாருமே ஏமாத்திட்டு தான் இருக்கான். ஒரே ஒருத்தன் நான் இந்த வன்னியருக்காக இதை செஞ்சு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். ஒரே ஒருத்தனை சொல்ல சொல்லுங்க. காலேஜுக்கு வன்னியர் பசங்க நானே எத்தனை பேர் ரெஃபர் பண்ணி அனுப்புறேன், வேற காலேஜ் போகாத வன்னியர் காலேஜுக்கு போன்னு. ஒரு ரூபாய் பீஸ் குறைக்கல சார். அவங்க லா படிக்கிறேன்னு தெரிஞ்ச ஒரு பொண்ணை அனுப்பிச்சு விட்டேன். அவங்க சொல்றாங்களா, நாங்களே ஏதோ ஓட்டுறோமா, காலேஜில் பீஸ் எல்லாம் கம்மி பண்ண முடியாதுமான்னு. அப்ப 1 இயர் ஓட்டு மட்டும் வேணும். 1 இயர் நீ வந்து கூட்டம் போட்டா நிக்கணும், 1 இயர்னா நாங்க வந்து சண்டை போட்டு நிக்கணும், 1 இயர் வந்து மறியல் பண்ணி நிக்கணும், உனக்கு வந்து கொடி பிடிச்சி நிக்கணும். நீங்க மாநாடு நடத்துனீங்கன்னா அதுக்கு நாங்க எல்லாம் அங்க வந்து நிக்கணும். இதுக்குதான் 1 இயரா? 1 இயருக்கு இந்த பண்ணிருக்கேன்னு சொல்லுங்க, ஒரு 10 விஷயம் சொல்லுங்க சார். சார் நான் வந்து ராமதாஸ் ஐயாவை மதிக்கிறேன். நான் இது வரைக்கும் ராமதாஸ் ஐயாவை எதிர்த்து எந்த ஒரு பதிவும் போட்டது கிடையாது, போடவும் மாட்டேன். இப்பவும் நான் அவருக்கு எதிரான பதிவு போடலை. என்னோட ஆதங்கம், நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, நீங்க இல்ல, பொதுவாகவே கட்சிகள் தமிழ்நாட்டை வச்சுக்கலாம், தமிழ்நாட்டு கட்சிகள் அனைத்தையுமே நான் கேட்கிற ஒரே வார்த்தை, எம்எல்ஏ வந்து எம்எல்ஏ பையன் எம்எல்ஏ, எம்பி எம்பி பையன் எம்பி, கவுன்சிலர் கவுன்சிலர் பையன் கவுன்சிலர். அப்பெல்லாம் நாங்க செவுத்துல போஸ்டர் ஒட்டுறதுக்கும் பேனர் வைக்கிறதுக்கும் கூட்டம் போட்டு அவங்க பின்னாடி வந்து நிக்கிறதுக்கும் மக்களை நாயா பையா செலவு பண்ணி கூப்பிட்டு வந்து என் பொண்டாட்டி தாலி அடமான வச்சு உங்களுக்கு எடுத்து வந்து மீட்டிங் நடத்துறதுக்கு வந்து ஆளை விடுறதுக்கும் இதுக்கு நாங்க ஆளா? எல்லா கட்சியாரும் தான் கேட்கிறேன். இப்ப இதுக்கு தான் நாங்க ஆளா சொல்லுங்க சார்.
அவன் அவன் சம்பாதிக்கிறது, அவன் அவன் பேர புள்ளிக்கு, அவன் அவன் மருமக, அவன் அவன் பேத்தி, இவங்க எம்எல்ஏ, இவங்க எம்பி, இவங்க எல்லாம் கவுன்சிலரு, இவங்க அது இதுன்னு போஸ்டிங் மேல போஸ்டிங் போட்டு கொடுப்பாங்க. போஸ்ட் அடிக்கிற நாங்களுக்கு நாய்க்கு அல்வா துண்டு போடுற மாதிரி அடி தூக்கி பிஸ்கட்டை போட்டு நீங்க பெரிய பெரிய போஸ்ட் வச்சு உங்களுக்கு நாயை நான் ரோடு ரோடா நாங்கள் சண்டை போட்டு ஒவ்வொருத்தனையும் காலில் கையில் வந்து ஓட்டை வாங்கி கொடுப்போம். நீங்க பாட்டு மேலே போயிட்டே இருப்பீங்க, நாங்கள் இங்கே இருக்கணும். சொல்லுங்க. இப்போ ஒன்றும் இல்லையா, நான் ஒத்துக்கிறேன் ஐயா, ராமதாஸ் ஐயாவால் தான் வன்னியர்ன்றது வெளில தெரிஞ்சுது ஐயா, ஒத்துக்கிறேன் ஐயா. வன்னியருக்குன்னு ஒரு மரியாதை வந்தது ராமதாஸ் ஐயாலன்னு ஒத்துக்கிறேன் ஐயா. நான் என்ன கேட்குறேன், அதோட முடிஞ்சு போச்சா? ஒரு அப்பா மாதிரி எனக்கு நீங்க ராமதாஸ்ன்றது ஒரு வன்னியர்கள் ஒரு அப்பா மாதிரின்னு வச்சுக்கலாம் இல்லைங்களா? என்ன பண்ணணும்? உங்க காலேஜ் இருக்கு, எவ்வளோ ஏழை மக்கள் படிக்க வைக்க முடியாம காசு இல்லாம கஷ்டப்படுறான். அந்த மாதிரி யாருன்னு உள்ள போய் செக் பண்ணி அவங்களுக்கெல்லாம் ஒரு ஃபுல் பீஸ் வாங்குறத பாதி பீஸ் வாங்குங்க சார். அந்த காலேஜை ட்ரஸ்டி பேர்ல தானே வந்தது. முதல்ல யார் பேர்ல இருந்தது? ரெண்டாவது யார் பேர்ல மாத்துனீங்க? இதுல யார் சார் சொல்றது? யார் சார் பதில் சொல்றது? சும்மா ஆனவனா வன்னியர், எங்களுக்கு வன்னியருக்கு தலைவர்ல இங்க யாரும் கிடையாது, நாங்களே எங்களுக்கு தலைவர், அவ்வளவுதான். அதுக்காக தான் சார் இந்த கூட்டமைப்பை ஏற்படுத்தியிருக்கோம். ஏன்னா சார் எல்லாருமே இங்க வந்து அவங்கவுங்க சுயநலம், அவங்களுக்கு பதவி, அவ்வளவுதான் சார். இங்க வன்னியரை பத்தியோ வன்னியர் மக்களை பத்தியோ வன்னியர் கஷ்டப்படுற பத்தியோ எவனும் பார்க்கறதும் இல்லை, எதுவும் பண்றதும் இல்லை. ஆனா இன்னைக்கும் ராமதாஸ் ஐயனா ஐயோ நான் உசுர கூட கொடுப்பேன்னுவான் ஒரு சிலர், எல்லாரும் சொல்ல மாட்டான். 90 பேர்ல 10 பேர் சொல்லுவான். சரியா? ஏன்னா அந்த அளவு ஊறி போயிருக்கான். நான் கூட அப்படிதான், நான் வன்னியர்னா உசுரை கொடுக்க கூட தயங்க மாட்டேன், நானும் ஒரு வெறியன் தான். ஆனா யார் எனக்காக உண்மையா கஷ்டப்படுறான்னா, யார் உண்மையா எனக்காக பாடுபடுறான்னா அவனுக்காக செய்வேன். சும்மா பேருக்காக, உன்னோட சுயநலத்துக்காக உன் மருமக எம்பி ஆகணும், உன் மருமக எம்எல்ஏ ஆகணும், உன் மருமக பேர பிள்ளைங்க எம்எல்ஏ ஆகணும், உன் பேருத்தி எம்பி ஆகணும்னா அதுக்கு நான் ஆள் இல்லை, என் மக்கள் ஆள் இல்லை. இன்னும் எத்தனை ஆண்டுக்கு எங்களை ஏமாத்திட்டு இருப்பீங்க? நான் என்ன கேட்கிறேன், எல்லா கட்சியும் தான் இதன் மூலியமா கேட்கிறேன். ஒன்ஸ் ஒரு எம்எல்ஏ வச்சியா 5 வருஷம் அவனை தூக்கி ஓரம் போடு. அந்த கட்சியில எவ்வளவு பாடுபடுறான் அவனா எம்எல்ஏக்கு. பொதுவாகவே எல்லா கட்சியிலும் இதே திருட்டு வேலை தான் நடக்குது. இது தெரியாம இந்த மக்கள் அப்பாவி பசங்க இந்த கட்சி தொண்டை அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் தான் குடும்பத்துல இருக்க சொத்தெல்லாம் வச்சுக்கிறான். இதெல்லாம் பார்த்தா அடுத்த உணர்த்த வந்துக்கிறான். இப்ப உள்ள புதுசா ஒருத்தன் கட்சி வந்திருக்கான். ஏற்கனவே நிறைய இளைஞர்கள் இதுக்கு முன்னாடி இந்த தலைமுறைலாம் காலி. இப்ப புதுசா இருக்க தலைமுறையெல்லாம் அவன் வீட்டுல அம்மா கிட்ட சண்டை போட்டு காசை வாங்கி, பொண்டாட்டி கிட்ட சண்டை போட்டு காசை வாங்கி வந்து கட்சி செலவு பண்ணிட்டு இருக்கான். அது ஒரு கூத்து இப்ப போயினுக்குது, தெரியல உங்களுக்கு சார். இதே 2 பிள்ளைகளை சேர்த்து விட்டேன் சார். இந்த இங்க இருக்க காலேஜில் புரசைவாக்கத்தில் ஒரு காலேஜ் இருக்கு, வன்னியர் காலேஜ். என்ன பண்ணாங்க தெரியுங்களா? ஒரு பையனை பீஸ் கேட்டு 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 அவனை டார்ச்சர் பண்ணி துரத்திட்டாங்க. ஒரு பையனுக்கு பீஸை கேட்டு கேட்டு டார்ச்சர் பண்றாங்க. நான் போய் பேசி விட்டு வந்தேன். இப்ப அடுத்தது என்ன பண்றாங்க தெரியல எனக்கு.
அப்படி டார்ச்சர் பண்றான். கேட்டா வந்து அட்டம்ப்ட் வைக்கிறான். அட்டம்ப்ட் வைக்காம யார் இருக்கா சொல்லுங்க? ஒரு ஊர்ல இருந்து, ஒரு திருவண்ணாமலையில இருந்து ஒரு பையன் வருவான். எப்படி வரான்? களிமண்ணா தான் வரான். கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சா அப்படியே பெருசா வந்துருவானா? இல்ல பிரைவேட் ஸ்கூல்ல படிச்சா பெருசா வந்துருவானா? காலேஜுக்கு போனா 2-3 அட்டம்ப்ட் வரதான் செய்யும். அதுக்காக பீச கட்டுன்றானுங்க. என்ன அராஜகம் தெரியுமா நடக்குது இங்க? பெரிய பெரிய அராஜகம் நடக்குது. வன்னியர் சொத்துக்களும் வன்னியர் பணமும் வன்னியர்கள் யாருக்குமே வந்து சேரல சார். அவன் அவன் தின்னுங்கன்னு, அவன் அவன் கொள்ளையடிச்சுன்னு, அவன் அவன் ஏமாத்திட்டு இருக்கான். இதெல்லாம் இனிமேல் நடக்கக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காகத்தான் இந்த அமைப்பை நாங்கள் ஏற்படுத்தியிருக்கோம். இதோட நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒட்டு மொத்த ஏகப்பட்ட சங்கங்கள் இருக்கு. நானே 510வது சங்கம் ரிஜிஸ்ட்ரேஷன். இந்த ஒட்டுமொத்த சங்கத்தையும் ஒன்னா திரட்டி வன்னியருக்கான சொத்துக்கள் எங்கெங்க இருக்கோ அதை எல்லாத்தையும் ஒன்று திரட்டி மக்களுக்கு உண்மையிலே வன்னியர் சமுதாய மக்களுக்கு சேர வேண்டிய காசு பணத்தை நாங்கள் சேர்க்கறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு தான் இந்த அமைப்பு சார்.
இந்த சொத்துக்களை ஒன்றிணைக்கணும்னு சொல்கிறீங்களா சார்? இதில் வந்து எத்தனை தலைவர்கள் உடன்பட்டு வருவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உள்ள ராமதாஸ் அவர்கள் முன் வருவாரா?
ராமதாசன் நாங்கள் கூப்பிடல. இதுக்கு எங்களுக்கு எதுக்கு அவரு சார்?
இப்போ அவர் ஒன் இயர் இல்லையா? இல்லை, அப்புறம் 1 இயர் இல்லையா அவர்?
முதல்ல நீங்க உங்களை தெளிவுபடுத்திக்கிங்க. எல்லாரும் என்னன்னா வன்னியர்னா ராமதாஸ் தான் வன்னியர்ன்றீங்க.
இல்லை, ராமதாஸும் 1 இயர் அப்படி தான் நான் சொல்கிறேன்.
ராமதாஸ் எப்படி சார்?
ராமதாஸ் அவர்களும் 1 இயர் தான்.
அவர்கிட்ட இருக்க சொத்துக்கே நான் கேட்கறது, அவர் வச்சிருக்க காலேஜ் இருக்குல்ல, அந்த காலேஜிலேயே தயவு செஞ்சு ஏழை மக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அவருக்கு அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பீஸை கம்மி பண்ணி கொடுக்க சொல்லுங்க. நான் வேற ஒன்றும் அவரை கேட்கல. அவர் எந்த சொத்தையும் எங்களுக்கு தர வேணாம். வன்னியர் சொத்தை நாங்கள் கேட்கல, அவர் வச்சுக்கிற ட்ரஸ்டி சொத்தையெல்லாம் நாங்கள் கேட்கல. வர ஏழை மக்களுக்கு அந்த காலேஜில் பீஸ் கொடுக்க சொல்லுங்க, கம்மி பண்ண சொல்லுங்க. ஃபுல்லாக ஃப்ரீயாக கேட்கல. 30,000 வருதா, 40,000 வருதா, 15,000 18,000 வாங்கி பண்ணி கொடுக்க சொல்லுங்க, அது போதும். சரிங்களா? இப்போ நாங்கள் சொல்றது ஒன்றிணைச்சி பண்றது எது சொல்றோம்னா, வன்னியர் நாங்கள் சொல்றது வந்து எங்களை மாதிரி அமைப்புகள் இருக்குங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு 600-700 அமைப்பு மேலே இருக்கு. அந்த அமைப்பெல்லாம் ஒன்றிணைச்சு ஒரு அமைப்புக்கு 100 பேர்னா கூட ஒரு ஒன்றிணைச்சு அந்த 500-600 அமைப்பை ஒன்றிணைச்சு எங்கெங்க என்னென்ன சொத்து இருக்கோ அதுக்கு இறங்கி நாங்கள் பார்த்து அதை எடுத்து அதை என்ன அதுலேருந்து வருமானத்தை வர வைக்க முடியுமோ வர வச்சு ஏழை மக்களுக்கு எத்தனையோ பேர் வீடு வாசல் இல்லாமல் இருக்கான், எத்தனையோ பேர் சோறு தண்ணி இல்லாமல் இருக்கான், எத்தனையோ பேர் கை கால் வராமல் இருக்கான், எத்தனையோ ஏழைகள் பிள்ளைகளை படிக்க வைக்காம இருக்கான், எத்தனையோ பேர் உட்கார குடிசை இல்லாமல் ஃபுல்லாக மழையும் வெயிலையும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். அவங்களுக்கு இந்த சொத்து நியாயமான முறையில் போய் சேரணுன்றது எங்களோட ஆசை சார். எனக்கு என்னன்னா, ஆள வந்தார்ன்ற ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதன் வந்து ஏழைகளுக்காக சொத்து வச்சுட்டு போனார், ட்ரஸ்டி. அந்த ட்ரஸ்டியோட பணம்லாம் எங்க போகுது சொல்லுங்க, எங்களுக்கு கணக்காட்டு சொல்லுங்க. அவ்வளோ பணம் இருக்கு இல்லையா? ட்ரஸ்டி அவ்வளோ சொத்து இருக்கு. இவங்க மீட்டின சொத்து என்ன, என்னென்ன வருமானம் வந்து இந்த சொத்து பணம் எல்லாமே எங்க இருக்கு, யாருக்கு கொடுக்குறாங்க, யாருக்கு சேவை செய்யறாங்க? ஏன் நான் இதை கேட்கிறேன்னா, ரெண்டே ரெண்டு பசங்களை நான் சேர்த்தேன் காலேஜில், இலவசம்னு சொல்லி சேர்த்தேன். அப்பா இல்லாத பையன் ஒன்று, ரொம்ப ஏழ்மையான ஒருத்தவங்க. அவங்க கிட்டே பீஸை கேட்டு அவ்வளோ டார்ச்சர் பண்றாங்க. கொஞ்சம் நெஞ்ச டார்ச்சர் இல்லை, அவ்வளோ டார்ச்சர். ஒரு நாள் அந்த பையன் சூசைட் பண்ணிக்க போயிட்டான். நான் அப்புறம் கூட்டு போய் பேசி என்ன ஏன் இப்படிலாம் பண்ணி சொல்லி பேசி விட்டு வந்தேன். அப்போ வன்னியர்களுக்கான சொத்து, வன்னியரோட வாரியம் இதெல்லாம் என்ன பண்ணுது?
எங்க போகுது, வன்னியருக்காக என்ன பண்ணிருக்கீங்கன்றத டீடைல்ஸ் கொடுங்க சார். அதுக்காக தான் சார் இந்த அமைப்பு, வேற எதுக்கு இந்த அமைப்பு இல்லை சார்.
நேற்று அந்த ப்ரெஸ் மீட்லேயே இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தீங்க, பாமக வேற வன்னியர் சங்கம் வேற, இது வந்து வன்னியர் மக்களை ஏற்றுக்க மாட்டாங்களே நீங்கள் சொல்கிற கூற்று.
ஆமா, ஏன் ஏத்துக்க மாட்டாங்க? ஏன் ஏத்துக்க மாட்டாங்க? ராமதாஸ்னா வன்னியர் அவர் மட்டும் தானா
இல்லை, அந்த மாநாட்டுக்கு பார்த்தீங்கன்னா anbumani அழைக்கிறார், ஐயா அழைக்கிறார்ன்ற பேரில் தான் அந்த கூட்டமே கூட்டியிருக்கு வன்னியர் சங்கம்.
சார்? அதாவது இப்ப நான் கூட்டம் கூட்டினா கூட எனக்கு 2000 பேர் வருவாங்க சார்.
சார், அங்கே பல பல லட்சம் மக்கள் வந்திருக்காங்க.
என்கிட்ட கட்சி இல்லை, அதான் சார், என்கிட்ட கட்சி இல்லை, பல ஆண்டுகளாக நான் மக்களை எதையும் பிரெயின் வாஷ் பண்ணல, என்னால் முடிஞ்சது நல்லது மட்டும்தான் மக்களுக்கு பண்ணியிருக்கேன், சரிங்களா? கட்சி இதை பாருங்க சார், ஒன்றும் இல்லை, ஒரு இத்து போன லெட்டர் பேர் கட்சியாக இருந்தால் கூட அவன் ஒரு 50 பேர் வச்சிருக்கான். அப்போ இத்தனை ஆண்டுகள் கட்சி வச்சு நடத்துறாரு, ஜாதி உணர்வை தூண்டி வன்னியர்ன்ற ஜாதி வன்னியருக்காக மட்டும்தான் அந்த கூட்டம். இப்ப என் சார்பில் இருந்து எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் அமைச்சிருக்காங்க. அதனால வந்து அவர் மட்டும்தான் வன்னியர், நாங்க வன்னியர்ல நீங்க சொல்லாதீங்க. நாங்க எல்லாரும் வன்னியர், அவரும் ஒரு வன்னியர், நானும் ஒரு வன்னியர், நானும் ஒரு தலைவன், அவரும் ஒரு தலைவன், அவ்வளவுதான். அவர் கொஞ்சம் முதியவர், நான் கொஞ்சம் சின்ன பையன், அவ்வளவுதாங்க வித்தியாசம். அவர் முன்னாடியில இருந்து இருக்காரு, நான் இப்ப லேட்டஸ்டா வந்திருக்கேன், அவ்வளவுதான். எனக்கு கருத்து தெரிஞ்சு நான் வந்திருக்கேன், அவருக்கு கருத்து தெரிஞ்சு அவர் வந்தார். வன்னியர்னா ராமதாஸ் தான் வன்னியர், anbumani தான் வன்னியர்லாம் கிடையாது. உங்களை மாதிரி 1000 வன்னியர் உண்மையான உணர்வோட இருக்கவன் எத்தனையோ பேர் இருக்கான், என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கான் சார். அவங்க ஃபெமிலியர் ஆயிட்டாங்க, இத்தனை வருஷங்கள் ஆண்டுகள் கட்சி வச்சிருக்காங்க, அது மூலம் எம்எல்ஏ வச்சிருக்காங்க, எம்பி வச்சிருக்காங்க, அதனால அவங்களுக்கு கூட்டம் போதும் செய்யும். இதே நான் ஒரு எம்எல்ஏ எம்பி ஆனா எனக்கு நான் கூட்டம் போறேன், எனக்கு ஆயிரக்கணக்கான பேர் வருவான். ஒன்னும் செய்யாத அவங்களுக்கே போறப்ப எல்லாம் செய்யறேன்னு வர மாட்டானா மக்கள்? சொல்லுங்க. அதனால வன்னியர்னா அவர் மட்டும் வன்னியர் சொல்லாத, நாங்களும் வன்னியர் தான், எல்லாரும் வன்னியர் தான்.
நடப்பு அரசு குறித்து பல்வேறு கருத்துக்களை பண்ணி மிக்க மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.